வணக்கம் நேயர்களே. நம்ம ஸ்டார்கார்ட்ஸ் டிசீஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்ணில் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நரம்போட மையப்பகுதி மேக்குலான்னு சொல்கிற அந்த பகுதியில் வந்து டேமேஜ் ஆகி அதில் இருக்கிற அணுக்கள் டேமேஜ் ஆகி உங்களுக்கு சென்டர் பார்வை அப்படியே மங்கலாகும். இதுக்கு காரணம் என்னென்னா, இது ஒரு ஜெனட்டிக் கண்டிஷன், அவங்க பிறவியிலேயே வர குறைபாடு இது. இது அந்த ரெட்டினால 10 லேயர் இருக்குது. இதில் இந்த ஆர்பிஇங்கிற லேயரில், ரெட்டினல் பிக்மெண்ட் எபித்தீலியமில் இருக்கிற லேயரில் வந்து லைப்போஃபியூஸுங்கிற டெபாசிட், லைப்போஃபியூஸுங்கிற ஒரு கெமிக்கல் வந்து அங்கே போய் ஸ்டோர் ஆக ஆரம்பிக்கும். இதனால் அந்த ஆர்பிஇக்கு நிறைய டேமேஜ் ஆகும். அண்ட் அதுக்கு மேலே இருக்கிற ஃபோட்டோ ரிசெப்டர் ராட்ஸ் அண்ட் கோன்ஸுங்கிற அந்த லேயரும் வந்து டேமேஜ் ஆகி உங்கள் நம்ம பார்வையை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டார்கார்ட்ஸ் டிசீஸ் பேஷண்ட்டாக இருக்கீங்கன்னா என்ன ஆகும்னா, என் மூஞ்சி வந்து கொஞ்சம் அப்படியே மங்கலாகும். அடுத்தது இன்னும் நாள் ஆக ஆக அது வந்து அப்படியே கருப்பாகவே மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதோட ரீசன் என்னென்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இது வந்து அந்த ஜெனட்டிக் கண்டிஷன். இதனால் நம்மளோட ஓன் அணுக்களே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு ஒரே வழி, நம்ம இதை ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணோம். ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு இதுக்கு அந்த அணுக்களை திரும்ப ரீஜென்ரேட் பண்ணுறது தான் ஒரே வழி. இதுக்கு நிறையா ஸ்டடீஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டார்கார்ட்ஸ் டிசீஸ்க்கு இந்த regenerative medicine like stem cell therapy, oxygen therapy and PRP வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு நோயிலேருந்து பாதிப்பு ஏற்பட்டுருக்குது அப்படின்னா நீங்கள் இதர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு ஃபோன் பண்ணுங்கள், ஒரு நேரில் வந்து பாருங்கள். நான் டாக்டர் சசிகுமார்.